இனிய காலை வணக்கம். ஐம்பது வயதை நீங்களா தொட்டீங்களா? தயவு செய்து மரணத்தை காதலியுங்கள். உங்களுடைய காதல் முழுக்க மரணத்தை நோக்கியதாக மட்டுமே இருக்க வேண்டும். வாழ்வை நோக்கி இருக்கக்கூடாது. வாழ்வு என்பது கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று. அந்த கொண்டாட்டங்களுக்கு உடல் மற்றும் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் ஒத்துழைக்கிற காலங்கள் ஐம்பது வயதுக்குள்ள கீழே நாடுகளில். அதனால் இந்த ஐம்பது வயதுக்குள்ளே உங்களால் இதெல்லாம் அடைய முடியலன்னா, நான் எல்லாருக்கும் சொல்லலை, இந்த கொண்டாட்டங்கள்லாம் அடைய முடியல, ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எனக்கு யுத்த களம், போராட்டக்களம், இன்னும் வாழ்க்கையில் வசந்தமே பார்க்கல, வயிற்றுக்கும் வாய்க்கும் ஒன்றாந்தேதிக்குமே வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்திலேயோ ஏதோ ஒரு சூழ்நிலையிலையோ நீங்கள் வாழ்க்கையை கடந்தீர்கள் என்றால் உங்களுக்கெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனை பிரபஞ்சத்தை நோக்கி, ஐயா எனக்கு வந்து மரணத்தை கொடு, மரணம் என்கின்ற பேரின்ப வாழ்க்கையை தா என்று வேண்டுதல் தான் சிறந்தது. ஏனென்றால் வாழ்க்கை ஏதோ ஒரு கோணத்தில் கொண்டாட்டமாக இருந்தே இருக்கணும். கொண்டாட்டம் இல்லாத வாழ்க்கை உலகத்தில் எதுவுமே இல்லை. வறுமையாகவே இருந்தாலும் அது கொண்டாட்டமாகத்தான் இருக்க வேண்டும். நான் காசா நகரத்து மக்களை என்ன தெரியுமா சொல்லுவேன், அவனுங்களை கொன்னுடுங்கயா, அந்த குழந்தைகளை கொன்னுடு, கொண்டு போட்டால் கொன்னுடு, ஆனால் எப்படி கொடுமைப்படுத்தாது. பாத்திரத்தை தூக்கிட்டு பிச்சை எடுக்குது பார், கதறி அழுகுது பார், சின்ன குழந்தை, பிஞ்சு குழந்தை, பார்க்கும்போது அப்படியே ரத்தம் வருது கண்களில். அப்படி ஒரு வாழ்க்கைக்காக உயிர் வாழ்தல் கொடூரமானது. நான் அதற்கு பதிலாக மரணம் சிறந்த தீர்வு என்பேன். இறைவன் மீது காசா மக்கள் படுகிற துன்பத்தை பார்த்து எனக்கு கோபம் கூட வரும். சரி, மீண்டும் சொல்கிறேன், அறுபது வயதுக்கு தாண்டிலாம் வாழ்தலே கொண்டாட்டமாக இருந்தால் மட்டும்தான் சிறப்பு. கொண்டாட்டமற்ற, யாருக்கும் பயனில்லாத அறுபது வயது தாண்டியும் யுத்த களத்தோடு தினம் தினம் யுத்தம் செய்து கொண்டு, ஒரு பக்கம் உடம்போடு யுத்தம், ஒரு பக்கம் புற சூழ்நிலைகளுக்கோடு ஒரு யுத்தம். ஆ யோசிச்சு பாருங்க. இந்த பேச்சு சோர்ந்து போனதுனால இல்லை, என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமல்ல, பொது வாழ்க்கைக்கு இது மிகச் சரியாக பொருந்தும். மரணத்தை நேசிப்போம், காதலிப்போம்.